அன்பார்ந்த ஞான ஒளி யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் சிம்ம ராசி அன்பர்களுக்கு குரோதி வருடத்தின் ஐந்தாவது மாதமான ஆவணி மாத ராசி பலன்கள் காணலாம். வாக்கிய கணித பஞ்சாங்கப்படி ஆவணி மாத கோச்சார கிரக சஞ்சார நிலையிலை காணலாம். இந்த ஆவணி மாதம் புதன், சுக்கிரன், செவ்வாய் மூன்று கிரகங்கள் வெவ்வேறு வீடுகளுக்கு பெயர்ச்சி ஆகிறார்கள். ஆவணி மாதம் 10ஆம் தேதி ரிஷபத்திலிருந்து மிதுன ராசிக்கு செவ்வாயும், சிம்ம ராசியிலிருந்து கன்னிராசிக்கு சுக்கிரனும் பெயர்ச்சி. ஆவணி மாதம் 15ஆம் தேதி கடகராசியிலிருந்து ஜென்ம ராசிக்கு சிம்மராசிக்கு புதன் பெயர்ச்சி ஆகிறார். ஆவணி 1 முதல் 31ஆம் தேதி வரை சிம்மராசியில் சூரியன், ரிஷபராசியில் குரு, கன்னிராசியில் கேது, மீனராசியில் ராகு, கும்பராசியில் சனி. சந்திர பகவான் பூராட நட்சத்திரம் தனுசு ராசியிலிருந்து இந்த ஆவணி மாதத்தை தொடங்கி வைக்கிறார். 9 நவகிரகங்கள் மூலம் வாக்கிய கணித பஞ்சாங்கப்படி சிம்ம ராசி அன்பர்களுக்கு ஆவணி மாத ராசி பலன்கள் காணலாம். நம்முடைய ஞான ஒளி யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூட இருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. நன்றி. ஆவணி மாதம் பெரும் பண்டிகையான விநாயகர் சதுர்த்தி வருகிறது. ஓணம் பண்டிகை வருகிறது. எண்ணற்ற சுப முகூர்த்த நாட்கள் வருகிறது. ஆவணி மாதம் என்றாலே குடும்பத்தில் மங்கள சுப விசேஷங்களுக்கு உரிய மாதம். சிம்ம ராசிக்கு இரண்டாவது வீட்டிலே கேது அமர்ந்திருக்கிறார். ஏழாவது வீட்டிலே சனி, எட்டாவது வீட்டிலே ராகு. விநாயகர் எழுதிய விதி என்ன சொல்கிறதென்றால், சிம்மராசி என்பர்கள் இந்த ஆவணி மாதம் விநாயகர் சதுர்த்தியில் காலையில் நேரமாக எழுந்து குளித்துவிட்டு அரச மரத்தடியில் இருக்கக்கூடிய விநாயகர் பெருமானை, அரச மரத்தையும் விநாயகர் பெருமானையும் வலப்புறமாக 7 சுற்றும் இடப்புறமாக 2 சுற்றும் சுற்றி வந்து விநாயகர் பெருமானை வேண்டிக்கிங்க. விநாயகர் சதுர்த்தியிலிருந்து சிம்மராசி என்பதற்கு கஷ்டங்கள் குறையும். மாதக்கிரகமான சூரியன் ஜென்ம ராசியிலே ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்யக்கூடிய மாதம் ஆவணி மாதம். கோச்சாரத்திலே ஜென்ம ராசியிலே சூரிய பகவான் வரும்போது பெரும்பாலும் உஷ்ணம் சம்பந்தப்பட்ட உடல் ஆரோக்கியத்தில் பிரச்சனைகள் ஏற்படும். ஜென்ம ராசிநாதன் ஜென்ம ராசியிலே வரும்போது உங்களை அவ்வளவுக்கா பாடுபடுத்த மாட்டார். வேலையில் இருக்கக்கூடியவர்கள் அரசு வேலையாக இருந்தாலும் சரி, தனியார் துறையிலாக இருந்தாலும் சரி, பதவி உத்தியோக உயர்வு இந்த மாதம் எதிர்பார்க்கலாம். ஆவணி மாதம் 10ஆம் தேதி வரை சனிச்செவ்வாய் பார்வையில் சூரியன் சுக்கிரன் கூட்டணி. 2 கிரக பார்வை ஜென்ம ராசிக்கு இருக்கும்போது சிம்மராசி என்பவர்கள் தந்தையிடம் கொஞ்சம் விதண்டாவாத பேச்சுக்கள் இல்லாமல் அனுசரித்து பொறுமையாக செல்லணும். உங்களுடைய முயற்சிகள் தொழில் சார்ந்து வேலை சார்ந்து இருக்கும்போது அதில் வந்து 100% வெற்றி பெறலாம். ஏன்னா தொழிற்ஸ்தானத்திலே செவ்வாய் குரு செவ்வாய் பகவானுடைய நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்கிறார்கள். வேலை சார்ந்து தொழில் சார்ந்து உங்களுடைய முயற்சிகள் இருந்துச்சுன்னா ஆவணி மாதம் 10ஆம் தேதிக்குள் உங்கள் முயற்சிகள் வெற்றியடையும். ஆவணி மாதம் 10ஆம் தேதி 11வது வீட்டிற்கு செவ்வாய் பெயர்ச்சியாகிறார். கோச்சாரத்திலே 11வது வீட்டிலே செவ்வாய் வரும்போது நிலபுல சொத்து பூமியால் லாபம் உண்டு. மூத்த அண்ணன் அக்கா உடன் பிறந்தவர்களிடம் கருத்து வேறுபாடு இல்லாமல் சண்டை சச்சரவு இல்லாமல் பார்த்து கொள்வது நல்லது. 11வது வீட்டிலே செவ்வாய் அமர்ந்து இரண்டாவது வீட்டை பார்வை செய்வார். ஆவணி மாதம் 10ஆம் தேதி இரண்டாவது வீட்டிற்கு சுக்கிரன் பெயர்ச்சியாகி நேச நிலையில் கேதுவுடன் கூட்டணி சேர்ந்து சஞ்சாரம் செய்வார். கோச்சாரத்திலே ஜென்ம ராசியிலும் இரண்டாம் வீட்டிலும் சுக்கிரன் சஞ்சாரம் செய்யும்போது பெரியளவு சுகபோக சொகுசு வாழ்க்கையை கொடுப்பார். தொழில் ஜீவன கர்மஸ்தானாதிபதி நேச நிலையில் இரண்டாம் வீட்டில் சஞ்சாரம் செய்யும்போது சிம்ம ராசி என்பர்கள் புதிய தொழில் புதிய முயற்சிகள் கொஞ்சம் வந்து குடும்ப நபர்கள் ஆலோசனைப்படி நீங்கள் வந்து செயல்பட வேண்டும். செவ்வாய் பகவான் பார்வையில் சுக்கிரன் அமரும்போது உங்களுடைய பேச்சில் வந்து தன்மை வேண்டும். மற்றவர்களை வந்து குடும்ப பெண்களை வந்து அவதூறாக பேசுவது, எடுத்தெறிந்து பேசுவது, கண்டபடி கத்துறது இதெல்லாம் வந்து சிம்மராசி என்பவர்கள் தவிர்ப்பது நல்லது. இரண்டாவது வீட்டிலே கேது அமர்ந்திருக்கிறார். செவ்வாய் பார்வையில் கேது சுக்கிரன் இருக்கும்போது சிம்ம ராசி என்பவர்கள் பேச்சிலையும் உங்கள் வாக்கிலையும் கவனமாக இருக்கணும். கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியாது. சொன்ன சொல்லு மற்றவர்களுக்கு பயனில்லாமல் போயிடும். இதை வந்து பார்த்து பக்குவமாக நடந்து கொள்ளுங்கள். சிம்ம ராசிக்கு ஏழாவது வீட்டிலே சனி பகவான் அமர்ந்திருக்கிறார். இது வந்து கண்டகச்சனி. கோச்சாரத்திலே ஏழாம் வீட்டிலே சனி பகவான் வரும்போது பெரிய அளவு நன்மை என்று சொல்ல முடியாது, பெரிய அளவு தீமை என்று சொல்ல முடியாது, சமமாக போகும். உங்கள் வாழ்க்கை துணையிடம் நீங்கள் வந்து அனுசரித்து போகும் வரை கணவன் மனைவிக்குள் சண்டை சச்சரவு வராது. உங்கள் வாழ்க்கை துணையை நீங்கள் ஏமாற்றணும் அப்படின்னு நினைக்கும்போது உங்களுக்கு பிரச்சனை வரும். ஏழாம் வீட்டிலே சனி அமர்ந்திருக்கும் போது உங்கள் வாழ்க்கை துணை அவங்க போக்கில் செயல்படுவாங்க. நீங்கள் வந்து புத்திமதி சொல்கிற மாதிரி அவங்களுக்கு வந்து அறிவுரை சொல்கிற மாதிரி சிம்மராசி என்பதற்கு ஏற்படும். சனி வந்து மந்த கிரகமாக இருக்கும்போது பெரும்பாலும் திருமண வயதில் உள்ளவர்கள் எதிர்பார்ப்பு வந்து கூடுதலாக இருக்கும். இந்த இடம் வேணாம், அந்த இடம் வேணாம், இது வேணாம், அது வேணாம் அப்படின்னு உங்கள் எதிர்பார்ப்புகள் கூடுதலாகவே இருக்கும். ஆனால் வந்து குடும்பத்தில் சுபகாரியங்கள் வந்து பெரும்பாலும் நடக்காமலே கால நேரங்களும் வயதும் கடந்து கொண்டே போகும். காலம் கடக்கக்கூடிய ஒரு கிரகம் தான் சனி பகவான்.
அதனால் வந்து திருமண வயதில் உள்ளவர்கள் வரன் செட் ஆச்சுன்னா உடனே கல்யாணம் பண்ணிக்கொள்வது நல்லது. இல்லைன்னா வந்து ஜென்ம ராசிக்கு கேது வருவார். அடுத்த ஆண்டு வந்து இன்னும் மோசமாக போயிடும். சிம்ம ராசிக்கு 8வது வீட்டிலே ராகு அமர்ந்திருக்கிறார். இது வந்து கூடாத நட்பு, தெரியாத உறவு, கெட்ட பழக்க வழக்கம் இதெல்லாம் வந்து ஏற்படுத்தக்கூடியது. ராகு போல கொடுப்பாரும் இல்லை, கேது போல கெடுப்பாரும் இல்லை அப்படின்னு ஜோதிடர்களுடைய பழமொழி. கோச்சாரத்திலே 8ஆம் வீட்டில் ராகு வரும்போது ஒரு பயம், பதற்றம், கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு, சட்ட சிக்கல் இந்த மாதிரிலாம் வரத்துக்கு வாய்ப்புண்டு. நாம் போகின்ற பாதை சரியாக நேராக இருந்துச்சுன்னா யாரை பார்த்தும் பயப்பட தேவையில்லை. நாம் வந்து குறுக்கு வழியில் போனோம்னா யாரை பார்த்தாலும் பயமாக தான் இருக்கும். இதையும் சிம்மராசி என்பவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். சிம்மராசிக்கு 10வது வீட்டிலே குரு அமர்ந்திருக்கிறார். கோச்சாரத்திலே 10வது வீட்டிலே குரு பகவான் வரும்போது நீங்கள் பார்க்கின்ற வேலை, பார்க்கின்ற உத்தியோகத்தில் கவனமாக இருக்கணும். எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் பதவியை பறிக்கலாம். இந்த மாதம் வந்து அதற்குண்டான வாய்ப்புகள் இல்லை, உங்களுக்கு சாதகமாக தான் இருக்குது. ஆவணி மாதம் 2ஆம் தேதிக்கு பிறகு செவ்வாய் நட்சத்திரத்தில் குரு பகவான் வரும்போது பூர்வ புண்ணிய பலம் உண்டு. திருமணம் செய்து ஓரிரு வருட காலமாக புத்திர பாக்கியம் இல்லாதவர்களுக்கு புத்திர பாக்கியம் உண்டு. முதல் குழந்தையோ இரண்டாவது குழந்தையோ புத்திர பாக்கியத்திற்கு உண்டான வாய்ப்புகளை குரு பகவான் கொடுக்கிறார். சிம்மராசிக்கு 12வது வீட்டிலே கடகராசியிலே லாபத்திற்கும் குடும்பத்திற்கும் அதிபதியான புதன் சஞ்சாரம் செய்கிறார். ஆவணி மாதம் 15ஆம் தேதி வரை கடகராசியிலே புதன் சஞ்சாரம் செய்யும்போது உங்கள் எண்ணங்களும் சரி, புத்தியும் சரி, பேச்சும் சரி, தொழில் வேலையில் லாபங்களும் சரி, ஒரு போராட்டமாக தான் இருக்கும். தனக்காரகன் 12வது வீட்டிலே மறைந்திருக்கும் போது சிம்ம ராசி என்பர்கள் பண விஷயங்களில் கொடுக்கல் வாங்கலில் கொஞ்சம் கவனமாக செயல்படுவது ஆவணி மாதம் 15ஆம் தேதி வரை நல்லது. ஆவணி மாதம் 15ஆம் தேதி ஜென்மராசிக்கு புதன் வருகிறார். ஜென்மராசியிலே புதன் சூரியன் கூட்டணி சேர்ந்து சனி பகவான் பார்வையில் இருக்கும்போது வாழ்க்கை துணை ஆலோசனைப்படி, பெற்றோர்கள் ஆலோசனைப்படி நீங்கள் வந்து செயல்படுவது நல்லது. ஜென்ம ராசியிலே புதன் வரும்போது இடப்பெயர்வு, அலைச்சல் இதெல்லாம் ஏற்படும். குடும்பத்தை விட்டு வெளியில் தங்கி வேறிடம் தங்குற மாதிரியான நிலையெல்லாம் சிம்மராசி என்பதற்கு ஆவணி மாதம் 15ஆம் தேதிக்கு பிறகு ஏற்படும். பண நஷ்டம் வராமல் சிம்மராசி என்பவர்கள் பார்த்துக்கொள்ள வேண்டும். எதையுமே வந்து ஒரு தடவைக்கு பல தடவை யோசித்து செய்யும்போது பெரிய அளவு பிரச்சனையிலிருந்து நாம் வந்து மீண்டு வந்து விடலாம். சிம்மராசிக்கு 5வது வீட்டிலிருந்து விரையாதிபதி சந்திர பகவான் இந்த ஆவணி மாதத்தை தொடங்கி வைக்கிறார். கோச்சாரத்திலே 5வது வீட்டிலே சந்திர பகவான் சஞ்சாரம் செய்யும்போது கொஞ்சம் வந்து பண கஷ்டங்களை ஏற்படுத்துவார். சளி, காய்ச்சல், தலைவலி இந்த மாதிரி சிறு சிறு நோய் நொடி தொந்தரவுகளை கொண்டு வருவார். அது வந்து உங்கள் பிள்ளைகளுக்கு சற்று உடல் ஆரோக்கியத்தில் கவனம் எடுத்துக் கொள்வது நல்லது.
சிம்ம ராசியிலே ராசிநாதன் ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்யும்போது அரசு வழியில் அனுகூல பலன் எதிர்பார்க்கலாம். அரசு வேலைக்கு முயற்சி செய்யக்கூடியவர்கள் ஆவணி மாதம் 15ஆம் தேதிக்கு பிறகு முயற்சி செய்யுங்க. அரசு வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. சனி பகவான் பார்வையில் சூரியன், புதன், சுக்கிரன் 3 கிரகங்கள் கடந்து செல்லும்போது மக்கள் மத்தியில் பெயர், மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து சிம்ம ராசி என்பதற்கு உயரும். இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மேலான கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய ஞான ஒளி யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூட இருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. தினந்தோறும் நம்முடைய சேனலில் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.